ஓம் நமச்சிவாய நாராயண நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. ராகு கேதுடைய பெயர்ச்சி பலங்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் மகர ராசிக்கு என்ன பலங்கள் இருக்குங்கிறத பார்க்கலாம். ராகு கேது சாயா கிரகம், நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடியவர்கள். ஒரு ராசியிலிருந்து ஒரு ராசிக்கு பெயர்ச்சியாக ஆண்டுகள், ஒன்றை ஆண்டுகள் அவர்களுடைய காலங்கள். எந்த வீட்டின் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதி போல் செயல்படக்கூடிய ராகு கேது. ஏன்னா சொந்த வீடு இல்லைனால இருக்கிற வீட்டை சொந்த வீடாக அவங்க பயன்படுத்தி கொடுவாங்க. ராகு கேது ரொம்ப பெரிய கிரகங்கள், பலம் கூடிய கிரகம் என்று சொல்லலாம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் ராகு கேதுடைய பெயர்ச்சி நடக்கிறது. கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து சிம்ம ராசிக்கும், ராகு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் பெயர்ச்சாகிறார். மகர ராசி என்பர்களே, ராகு இரண்டாம் இடத்திலும் கேது எட்டாம் இடத்திலும் பெயர்ச்சாகிறாங்க. இந்த இரண்டு எட்டு பெயர்ச்சிங்கிறது நல்ல பெயர்ச்சி இல்லை. சனி பகவான் உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்துக்கு போயிட்டார். ஏழரை சனியின் முழுமையான விடைபெற்று விட்டது. ஏழரை சனியின் பிடியிலிருந்து நீங்கள் முழுமைப்பட்டு விட்டீர்கள். மூன்றாம் இடத்துடைய சனி பகவான் நல்லது செய்வார். குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இல்லை, ஆறாம் இடத்தில் இருக்கிறது. இருந்தால் குரு பகவான் கும்பராசியில் இருக்கிற ராகு பகவானை பார்க்கிறார். அப்போ இரண்டாம் இடத்தில் இருக்கிற ராகு பகவான் குடும்பத்தை பிரிப்பார். குடும்பத்தில் குழப்பம், வேலையில் இழப்பு, பண வரவு இல்லை, கஷ்டம், வட்டிக்கு வாங்குறது இல்லது வட்டி கொடுக்க முடியாமல் இருக்கிறது, இல்லை ஏமாற்றப்படுகிறது, பண விஷயத்தில் குடும்ப விஷயத்தில் குழப்பங்கள் இருக்கும் என்பது உண்மையாக இருந்தாலும் குரு பார்த்த ராகு நல்லதுதான் செய்வார். குரு பகவான் பார்க்கிறார், கும்பராசியில் இருக்கிற ராகுவை பார்க்கறனால குடும்பத்தில் பெரிய குழப்பங்கள் இருக்காது. சின்ன சின்ன குழப்பங்களாலும் அது சரி செய்யப்படக்கூடிய அல்லது நிவர்த்தி ப பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இருந்தாலும் குடும்பம் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு விட்டு கொடுத்து நல்ல இல்லறமாக இருங்கள். மகர ராசி என்பர்களே, காதல் வயப்படுறது, தேவையில்லாத பெற்றோர்களை மீறி திருமண ஒப்பந்தம் போட்டுக்கொள்வது, இதெல்லாம் கண்டிப்பாக வேண்டாம். இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறனால கூடா நட்பு தவறான பாதையில் அழைத்துச் செல்லும். அது மூலம் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள், பண விரயம், வழக்குகள், அசிங்கம், கேவலம், வம்பு இதெல்லாம் வந்து சேரும். ஏன்னா எட்டாம் இடத்தில் கேது இருக்கிறார். ராகு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது தப்பு தான் இருந்தாலும் குரு பார்க்கறனால பெரிய அளவில் உங்களுக்கு தீமை இல்லை என்று சொன்னாலும் பகை வீட்டில் இருக்கிற கேது பகவான் குருவுடைய பார்வை இல்லை, அதனால் எட்டாம் இடத்துல இருக்கிறார் கேது பகவான். அப்போ அவர் கேது வழியாக உங்களுக்கு இந்த அசிங்கம்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கனால குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெளியே பேசாதீங்க.
ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள்ட்ட பேசி அந்த பிரச்சனையை உடனே சரி செய்து நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். பண விஷயங்களில் குடுக்கல் வாங்கல்ல கராராக இருந்துக்கொள்ளுங்க. வேலை செய்ய இடத்துல வந்து ரொம்ப கரெக்டாக நேரம் தவறாமல் உழைங்கள். ஏன்னா பணம் வர்றது இரண்டாம் இடம். தொழில் வியாபாரத்தில் ரொம்ப கரெக்டாகவும் நேர்மையாக இருந்து கொள்ளுங்க, அதான் நல்லது. அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் அல்லது தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய தொழிலில் உத்தியோகத்தில் ரொம்ப நேர்மையாக இருங்க. கேது எட்டில் இருக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அவன்தாரா இவன்தாரா அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு புறம்பாக எதுவும் பண்ணுறது, விதிக்கு மாறாக ஏதாவது செய்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். அது மூலம் உங்களுக்கு பண விரயமும் வரும், வழக்கும் வரும், பெரிய குடும்பத்தில் பிரச்சனைகளும் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த விஷயத்திலலாம் தொழில் செய்ய இடத்துல ரொம்ப நேர்மையாக தெளிவாக கரெக்டான டயத்தில் போய் உங்கள் வேலையை கடமையை கரெக்டாக செய்யுங்க. கடமை செய்கிறதுக்கு எந்த எதிர்பார்ப்பும் வேண்டாம். இந்த வருடத்தை பொறுத்து கொள்ளுங்கள். ஏன்னா ராகு எட்டாம் இடத்தில் கேது இருக்கிறது. சின்ன தவறு செய்துவிட்டு அது பெரிய தவறாக உங்கள் மேல் பழி சுமத்தி உங்களை பதவி இறக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருங்கள். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இருக்கிற ராகு பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியையும் தொழிலில் தங்குதடையின லாபங்களையும் உத்தியோகத்தில் நிரந்தரமான வருமானத்தையும் கொடுப்பார். குரு பார்க்கறனால ராகு சுபத்தன்மை அடைந்து பண வரவில் எந்த விஷயங்களும் இருக்காது. இருந்தாலும் குடும்ப விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கவே கூடாது. அதுவும் பகை வீட்டில் இருக்கிறார். எட்டாம் இடங்கிறது வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், அதாவது விரயம், விபத்து என்று சொல்லக்கூடியவன். இருந்தாலும் கேது ஞானக்காரகன். ஞானத்தை மட்டும் தரக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு விரயம் பண்ணுங்க. வேலை செய்ய இடத்துல ரொம்ப பொறுமையாகவும் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற வேலையை கரெக்டாக முடிச்சுட்டு வெளியே வாங்க. அதிகமாக ஆசைப்படாதீங்க. கடமைக்கு மீறி எந்த செயலும் செய்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். பேச்சை குறைத்து கொள்ளுங்கள். ஏதாவது அவசியம் இல்லாமல் அடுத்தவருடைய குடும்பத்தில் உங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறனால சின்ன விஷயம்னாலும் டக்குன்னு பெரிய விஷயமாக அது மாறி தேவையில்லாமல் ஒரு அசிங்கம் வம்பு வந்து சேர்ந்துவிடும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கரெக்டாக இருந்துக்கிடுங்க. அதாவது பெரிய தொகையை கைமாறும் போது இது தேவையா தேவையில்லாதா அப்படின்னு யோசனை பண்ணி ஆழமாக சிந்தித்து ஒரு நண்பர்கள் உங்களுடைய தெரிந்த நண்பர்கள்ட்டையும் ஆலோசனை கேட்டு பண பரிமாற்றங்களை செய்து கொள்ளுங்கள். ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவர்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கறதெல்லாம் அறவே வேண்டாம். எட்டாம் இடத்தில் கேது இருக்கிறார் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு அதிலெல்லாம் நீங்கள் தலையிடாமல் கவனமாக இருந்து கொள்வது நல்லது.
விபத்து, வண்டி வாகனங்களை இயக்கும்போது கவனமாக இயக்கிக் கொள்ளுங்கள். என வேகமாக செல்ல வேண்டாம். எந்த வண்டிகள் இருந்தாலும், பழைய வண்டிகள் இருந்தாலும் அது எதுவும் சின்ன சின்ன ரிப்பேர் இருந்தால் பழுது நீக்கி நல்ல தெளிவாக வண்டிகளை ஒரு சரியான கண்டிஷனில் வைத்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் கேது தரும் தீமைகளிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள முடியும். ராகு கேது இரண்டாம் எட்டில் இருக்கிறது நல்ல இடமே இல்லை. இருந்தாலும் குரு பார்த்த ராகு சுபத்தன்மை அடைந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக எந்த தடைகளும் தாமதத்தையும் எந்த வேலை இழப்பையும் கொடுக்க மாட்டார். இருக்கிற உத்தியோகம், இருக்கிற வருமானம் எப்போதும் வந்து கொண்டு இருக்கும். அதனால் அகலக்கால் வைக்க வேண்டாம். தெரியாத தொழிலில் இறங்க வேண்டாம், மாட்டிக்கிட வேண்டாம். புதிய நண்பர்களை நம்பி பெரிய முதலீடுகளும் பண்ண வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.